யார் மாடு விட்டாச்சு விடுங்க. 3:58 மாடு விட்டாச்சு விடுங்க. வானக்காரர் வானத்தை போடுங்க. வானக்காரர் வானத்தை போடுங்க. இரண்டாவதாக ஆண்டா கோட்டை ஆகாயமுனி கார்போ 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 கார்போ. பின்னாடி வீடியோ கவனம்.
ஓடி ஓடி.
தள்ளி. போட்டும். முதலாவதாக விளானூர் வைத்திலிங்கம் சேர்வை சிலாத்தனி காளியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி கைலாசம். மாடு கவனம். இரண்டாவதாக கீழ்குடி ASR Navaneethan லாடக்காரர் கரணி காடு. மூன்றாவதாக ஆண்டாகோட்டை ஆகாய முனி ஆண்டாகோட்டை மணியம்பலம் படிக்காஸ் ஓட்டி வருகின்ற சாரதி பன்னீர் நந்தன். நான்காவதாக கோராவையில் காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார். காரிமாடு சைடில் வருது கவனம். ஐந்தாவதாக கீழச்சேரி 18ஆம் படி கருப்பர் ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். ஆறாவதாக திணையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக. மொத்தம் 13 வண்டி வருது. பார்வையாளர் கவனம். பின்னாடி மாடு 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 கார்போர்டு லேசா கார்போர்டு வீடியோ அட்வான்ஸ் வச்சுங்க. கார் எல்லாம் வீடியோ அட்வான்ஸ் வைங்கப்பா. முத மாடு விளானூர் வைத்திலிங்கம் சேர்வை சிலாத்தனி காளி அம்மன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி கைலாசம் விக்கி. பசி கிடக்குமா சாரதிகள் கவனம். மூன்றாவதாக தற்பொழுது நான்காவதாக கழனிவாசல் பூர்விகா ஸ்ரீ வீரியங்கோட்டூர் ராணி நீலகண்டன். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற நடுமாட்டில் மொத்தம் 13 வண்டிகள்.
ஸ்லோ பையன், ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. ஓடி ஓடி வேணாம்.
முதலாவதாக விளானூர் வைத்திலிங்கம் சேர்வை சிலாத்தனி காளி அம்மன் நவநீதன் காரணி காடு லாடக்காரர் லாரி கிடக்கு. மூன்றாவதாக கோராவூர் காடு வளைவு கவனம். முதலாவதாக சிலாத்தனி காளியம்மன் விளானூர் வைத்திலிங்கம்
ஓடி ஓடினே.
மூன்றாவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார், கீழச்சேரி 18ஆம் படி கருப்பர். நான்காவதாக கீழ்குடி ஏகசார் நாகர். ரத்தினக்கோட்டை அருள்மிகு பூமாரியம்மன் ஆலய சித்ரா பௌர்ணமி திருவிழாவினை முன்னிட்டு நடத்தப்படுகிற மாபெரும் மாட்டு வண்டி குதிரை வண்டி எல்கை பந்தய விழா மாலை நேர பந்தயம். முதலாவதாக விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை இலாத்தனி காளி அம்மன் அவர்களுடைய மாள். இரண்டாவதாக ரத்தன தற்பொழுது இரண்டாவதாக கீழச்சேரி 18ஆம் படி கருப்பர்,
சேத்துக்குமாரி போனோம்னா
ரத்தின கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் அவர்களுடைய மாள். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக திருவாப்பாடி ஸ்ரீராம ஜெய பீஸ்டாக வழக்கறிஞர் தமிழ்வாணன். 13 வண்டிகள்.
ஆ, அப்படியே ஓரம் கட்டிக்கிறேன்.
மீண்டும் முதலாவதாக விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை இலாத்தனி காளியம்மன். இரண்டாவதாக கீழச்சேரி 18ஆம் படி கருப்பர், ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார்.
அப்படியே லாஸ்ட் நம்பர்.
ஓட்டிட்டே இருந்தேன்.
ஆ, ஏறிக்க.
ஓட்டி ஏ நண்டு ஓட்டிக்கிட்டே இருங்கடா.
ஸ்லோ ஸ்லோ. ஆ, ஓடி. ஆ, அப்படி ஸ்லோ.
அண்ணா.
ஸ்லோ. ஆ, ஓடி.
முதமாடு விழானூர் வைத்திலிங்கம் சேர்வை சிலாத்தனி காளியம்மன். இரண்டாவதாக கீழச்சேரி 18ஆம்
ஆ ஓடிங்க.
மூன்றாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரைவர் திருவாப்பாடி ஸ்ரீராமஜெயம் யோகேஷ் அவர்களுடைய. தற்பொழுது நான்காவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் VM Sakthibalan. ஐந்தாவதாக KR புரம் காளியம்மன் கொடிவயல் மேற்கு அர்ஜுன் நினைவாக தமிழ்நாடு வழக்கறிஞர்.
போவா? ஆ மேலே போய் ஸ்லோவாக போய்க்க.
மொத்தம் 13 வண்டிகள். மொதமாடு விழானூர் வைத்திலிங்கம் சேர்வை சிலாத்தனி காளியம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி கைலாசம் விக்கி. இரண்டாவதாக கீழச்சேரி 18ஆம் கருப்பர் ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சுந்தரபாண்டியன். மூன்றாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் திருவாப்பாடி ஸ்ரீராமஜெயம் டி ஸ்டால் யோகேஷ்.
கொஞ்சம் வேகமாக போய்க்க.
ஓட்டி வருகின்ற சாரதி மதி சிலம்பரசன். நான்காவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் VM Sakthibalan. ஓட்டி வருகின்ற சாரதி அருணாச்சலபுரம் பிளாக் மணி. ஐந்தாவதாக குடிவயல் மேற்கு அர்ஜுன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர் KR புரம் காளியம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி பச்சைத்துண்டு பாலா. பாடியா சைடுல சைடுல ஆள் நிக்கி கவனம், இறங்கி நின்னுக்கங்க எல்லாரும். வைத்திலிங்கம் சேர்வை சிலாத்தனி காளியம்மன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கீழச்சேரி 18ஆம் படி கருப்பர். தற்பொழுது மூன்றாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார்.
ஓட்டுங்க போ.
நான்காவதாக திருப்புணவாசல் கிஷோர் சொல்லிட்டோம். அவன் கேளு.
மதமாடு விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை சிலாத்தனி காளி அம்மன் அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக தண்ணி விடாத சொன்னாங்க.
மேலே
கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். முதமாடு விழா. தற்பொழுது ஐந்தாவதாக வடவகுத்து ஐயனார் துணை பிடாரிகாடு பிடாரியம்மன் PS Aravindan Nishok brother ஓட்டி வருகின்ற சாரதி KK பெட்டி ஆனந்தன். முதமாடு விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை சிலாத்தனி காளி அம்மன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கீழச்சேரி 18ஆம் படி கருப்பர் ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக Saravana trader Thiruvapadi Sriramajayam T star Yogesh அவர்களுடைய மாடு. நான்காவதாக Pidarikadu Pidari Amman PS Aravindan Nishok brothers அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் VM Sakthi Balan அவர்களுடைய மாடு.
கொடி வந்துச்சா?
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 13 வண்டிகள் நடைபெறுகிற
கொடி சுத்திரும். ஆ அண்ணா நின்றுங்கண்ணே. நிற்கணுமா? ஆ ஏதோ காடி போதுண்ணே. ஆ காட்டுறான், சுற்றி காட்டுவான். அழைச்சிட்டு அவர் காட்டுவார்ண்ணே. எனக்கு ஏய் பச்சுமா கொடி இங்கே வாங்கண்ணே. ஆ நிப்பாடி நிப்பாடி நிப்பாடி.
ஸ்லோ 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 போய்.
இரண்டாவதாக விழானூர் வைத்திலிங்கம் சேர்வை இரண்டாவதாக விழானூர் வைத்திலிங்கம் சேர்வை
போவா. ஆ ஓடிக்க. ஸ்லோ போய்.
ஹலோ அண்ணே, பூந்தூட்டில் என்னென்ன பேர் பதிஞ்சிருக்கு நம்மது? அண்ணே பேர் என்னென்ன? விஎம் சத்தியபாலம் பதிஞ்சிருக்கோ?
அந்த மாதிரி போயிரு.
ஒன்று பதிஞ்சிருக்கா? ஆ ஆறாதோ ஆறாதோ ஆறாதோ.
இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன்
ஆ
விழானூர் வைத்திலிங்கம் சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி சிலாத்தனி கைலாசம் விக்கி.
ஆ அந்த மாதிரி போயிரு.
ஆறாத ஆறாத பதிவு பண்ணியிருக்கோம்ண்ணே. அண்ணே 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 இங்கண்ணே அண்ணே போனேன் முன்னாடி போனேன்.
அண்ணே ஓர ஓட்டிக்கிறேன்.
ஏ போனேன் முன்னாடி போனேங்கன்னா அப்புறம் என்னண்ணே இங்கே எங்கே என்னென்ன பண்ணியிருக்கா? ஆ போனேன் ஒன்று.
போட்டு அடைக்கலம் காத்த
ஹலோ.
இரண்டாவதாக விளானூர் வைத்திலிங்கம் சேர்வை விலாசனி காளியம்மன் இணைந்து.
ஓ மாடு.
ஆ பையனே.
ஐயா ரெண்டாவது மாடு பின்னாடி பைக் போடாதியா, பைக்கு நாலு இருக்கு, யாரும் இடையில வராதியா, பைக் போடாதியா.
அண்ணா, ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி மாட்டுக்காரன் வந்து ரொம்ப இடைஞ்சல் பண்ணியிருக்காங்க.
ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி மாட்டுக்காரன் யாரும் உதவி பண்ணாலும் பரிசு அறிவிக்க மாட்டான்.
அறிவிச்சாங்க பேரை, பேரை அறிவிச்சாங்க, பேரை
சிலாசனி கைலாசனு கேக்குதா? மாட்டுக்கு உதவி பண்ணா பரிசு அறிவிக்க மாட்டான்.
சொல்லி இருக்க மயக்க மாட்டேங்குதான்.
நீங்க தான் சொல்லணும், மாட்டுக்கு பின்னாடி ஆள் வந்துச்சா நாங்க பரிசு அறிவிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு பைக்கை நிப்பாட்ட சொல்லுங்க.
ஓடி ஓடி.
அப்புறம் இங்க வந்து எங்க கமிட்டிலே கேட்கப்படாத பரிசு தர மாட்டோம். மாட்டுக்கு தான் நாங்க பரிசு, பைக்குக்கு பரிசு கொடுக்கல. காத்த ஐயனார். இரண்டாவதாக விழானூர் வைத்திலிங்கம் சேர்வை சிலாசனி காளியம்மன்.
ஆ இது ஓட்டிங்க. ஸ்லோ பையன்.
கீழச்சேரி 18ஆம்
ஸ்லோ பையன். ஆ ஸ்லோ பையனே.
ஃபர்ஸ்டே கண்ட்ரோல் பண்ணிருந்தியா? கயிறு எங்கடா? டேய் லட்சுமா, கயிறு எங்கடா? கயிறு எப்படி என்ன போவா? டேய்
கீழச்சேரி 18ஆம் படி கருப்பு ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். இரண்டாவதாக விளானூர் வைத்திலிங்கம் சேர்வை சிலாசனி காளியம்மன்.
ஆமாட்ட போவா. இல்லை இல்லை
வீடியோ ஒரு ஆள் கேமரா ரெண்டாவது மாட்டுக்கிட்டு போ, யாரும் வந்தாலும் எடுத்துக்கிட்டு வா. இன்னைக்கு பரிசு நிப்பாட்டி வச்சிருவான். இன்னைக்கு ரெண்டாவது மாட்டுக்கு எடுக்க சொல்ற ஒரு வீடியோவை.
ஓடி ஓடி.
மணிகண்டாலாம் எங்க மச்சான்?
முதலாவது கீழச்சேரி 18ஆம் படி கருப்பர் ரத்தினாத்தனி காளியம்மன். 1 2 மாடு தனியா. முதமாடு கீழச்சேரி 18ஆம் படி கருப்பர் ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் விளானூர் வைத்தியலிங்கம் சேர்வை. சொல்லு. முதமாடு கீழச்சேரி 18ஆம் படி கருப்பர். சுந்தரவாண்டி அவசரமா அப்பா.
நான் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
ஓடி மாடு மாடு
முதமாடு தனியா போயிருச்சு. ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் கீழச்சேரி 18ஆம் படி கருப்பர் அவர்களுடைய மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா.
விட்டுருந்த போட்டோம்.
இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் விளானூர் வைத்தியலிங்கம் சேர்வை.
அண்ணா நீ என்னண்ணே
ஓடி ஓடி
சேர்வை சிலாத்தனி காளியம்மன். மூன்றாவதாக சுந்தர் கோவில் கல்யாணி கருமுத்து சேர்வை ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். உருட்டு. நான்காவதாக Pidarikadu Pidariamman P S Aravindan Rathanakottai Nishok brother. ஐந்தாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக Saravana trader Thiruvapadi Sriramajayam tea stall Yogesh. ஆறாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர் KR புரம் காளியம்மன். மதமாடு ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் கீழச்சேரி 18ஆம் படி கருப்பர் அவர்களுடைய மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு.
ஓடி நல்லா ஓடிங்கண்ணே.
ரெண்டாவது மாடும் தனியா போயிருச்சு. சிலாத்தனி காளியம்மன். கார் நின்று போங்க, டிவியூ கார் நின்று போங்க. ரெண்டாவது மாடு சிலாத்தனி காளியம்மன் விளானூர் வைத்தியலிங்க சேர்வையும் மாடு அரவிந்தன் ரத்தன கோட்டை நிசோக் பிரதர்.
லாஸ்ட் மணி ஓடிங்க.
ஐந்தாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக Saravana trader Thiruvapadi Sriramajayam tea stall Yogesh. Car கிடக்கு கவனம்.
டேய் டேய் தம்பிடா, டேய் நில்லுங்கடா, டேய் பேசாம நில்லுங்களேடா, ஏன்டா அப்படி பண்றியா?
ஓடி ஓடி
போகட்டும். மதமாடு கீழச்சேரி 18ஆம் படி கருப்பர் ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் மாடு தனியா போயிரு. ரெண்டாவது மாடு சிலாத்தனி காளியம்மன் விழானூர் வைத்திலிங்க சேர்வையும் மாடு தனியா போயிரு. மூன்றாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் VM Sakthibalan.
ஓடிங்க போயில. ஆ போங்க போங்க.
நான்காவதாக பிடாரிகாடு பிடாரியம்மன் PS Aravindan.
ஸ்லோவாக போய்.
மாடு உள்ள வந்துருச்சு கவனம் ஐயா. பொதுமக்கள் கடத்தரோட கவனம், மாடு உள்ள வந்துருச்சு. அல்ல கடத்தோட தாண்டி மாடு பார்வையாளர் கவனம். மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரி அவர்களை அறந்தாயிரம் பிளாக் பண்ணுங்க. மாடு வந்து
ஆ விட்டுறேன், போட்டு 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 விடுங்க. ஆ போட்டு போட்டு விடுங்க.
போட்டுமா?
ஆ போட்டு.
தினேஷ் ஏன் பண்ணுக்காரா? முதல்மாடு ரத்தனக்கோட்டை அடைக்கிறதா ஐயனார். சொன்னே தண்ணி ஊத்தாதீங்கடான்னு நல்லா வந்த மாட்டே கெடுத்துருங்கடா.
ரெண்டாவது சிலாத்தலி தொட்டா
போகட்டும், கார் போகட்டும்.
ஓடி ஓடி.
முதல் மாடு ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் கீழச்சேரி 18ஆம் படி கருப்பர் மாடு தனியா போயிருச்சு, கார் போடும்னு. இரண்டாவது மாடு சிலாத்தனி காளியம்மன் விழானூர் வைத்திலிங்கம் சேர்வை. தற்பொழுது மூன்றாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் VM Sakthibalan. ஆகா பிளாக்கு மணி கூட்டத்தை கலைச்சிட்டாயா.
ஆ ஸ்லோவாக போய்.
அவரது மடமாட்டுக்கு தான் போறான் போல இருக்கு. முதல் மாடு ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் மாடு அவுத்தாச்சு கீழச்சேரி 18ஆம் படி கருப்பர்.
போயிடுறேன் போயிடுறேன்.
இரண்டாவது மாடு சிலாத்தனி காளியம்மன் விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை.
கோயில்ட்டு கோயில்ட்டு போயிடுறேன்.
மூன்றாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். அப்படியே வேற நடிக்க.